Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். பாமக பொதுக்குழு, அதை எதிர்த்து அவர் தந்தையார் மகளிர் மாநாடு, இரண்டும் அதிகாரத்திற்கான சண்டை, அந்த மக்களை முட்டாளாக்குகிற சண்டை. நீங்க அப்பா மகன் இரண்டு பேரும் ஒரே குடும்பத்தில் ஒரே இடத்தில் ஒன்றாக அப்பா மகனை வளர்த்து படிக்க வைத்து அமைச்சராக்கி அழகு பார்த்து, இந்த மகன் தந்தைக்கு எதிராகவே வாள் சுழற்றுகிறார் வன்னிய மக்களை வாக்கு வங்கிக்காக. வேறு இதில் என்ன இருக்கிறது? தன்னுடைய தந்தையவே சரிவர நடத்த முடியாத மகன், தன்னுடைய மகனையே கட்டுப்படுத்த முடியாத தந்தை, இரண்டு பேருக்குமான சண்டை தமிழ்நாடு நாறிக்கொண்டிருக்கிறது. வன்னியர்களுக்கான தலைவராக உருவான ராமதாசு அன்புமணியும் அந்த மக்களே இரண்டாக பிளந்து நிற்கிறார்கள். அப்பா பக்கம் ஒரு கூட்டம், மகன் பக்கம் ஒரு கூட்டம். இரண்டுமே அதிகாரத்தை யார் வைத்துக்கொண்டு கொள்ளையடிப்பது, இந்த மக்களை ஏமாற்றுவது, இதுதான் திட்டம். வேறு இதுல எதுவுமே இல்லை. ராமதாஸ் தன்னுடைய மகனை இவ்வளவு பெரிய உயரத்திற்கு, இவ்வளவு பெரிய அதிகாரத்திற்கு உருவாக்கினார். ஆனால் ராமதாஸ் உருவாக்கி அந்த உயரத்தில் நின்று கொண்டு முதல் பலியாக தந்தையை காவு கொடுக்கிறார். இதை இந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள், எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள்? மலிவான அரசியல், மலிவான சித்தாந்தம், மலிவான கொள்கை. கொள்ளையடிப்பது, திருடுவது, மக்களை ஏமாற்றுவது, கூட்டணி கட்சிகளுக்கு அடித்து வைத்திருக்கிற பணங்களை, கொள்ளையடித்த பணங்களை பகிர் பகிர்ந்து கொள்வது, இதுதான் தமிழ்நாட்டு அரசியல். பிஜேபியிடம் வாங்கிக் கொள்வது, திமுகவில் வாங்கிக் கொள்வது, அண்ணா திமுகவில் வாங்கிக் கொள்வது, யார் கொடுத்தாலும் வாங்கிக் கொள்வது, இதுதான் அரசியல் கொள்கை. தந்தையார் மகளிர் மாநாட்டுக்காக மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மாவோ அம்மா அன்பழ அன்பழகன் வரவழைக்கப்படுகிறார். ஆதிபராசக்தி வார வழிபாட்டு மன்ற பெண்கள் சிகப்பு சேலைக்கு பதிலாக மஞ்ச சேலை உடுத்தப்பட்டு மகளிர் மாநாட்டில் அமர வைக்கப்படுகிறார். அத்தனை அன்பழகனுடைய பணம், அன்பழகனுடைய வண்டி வாகனம் செலவு. நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், எனக்கு இது ஒரு மான பிரச்சனை, என்னுடைய மகனை நான் எதிர்த்தே ஆகணும், மகன் அப்பனை எதிர்த்து ஆகணும். தமிழர்களுடைய நிலையை எதிர்த்து சிந்தித்து பார்த்தால் இதைவிட கேவலம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை. அப்பன் மகனை, மகனை அப்பன், இரண்டு பேர் எதிர்ப்பது தமிழ்நாட்டு அரசியல். இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிற தமிழன் மானம் கெட்டவன், மானமே இல்லாதவன். உனக்கு என்ன கொள்கை? அப்பனை எதிர்ப்பது கொள்கையா? அப்பன் மகனை எதிர்ப்பது கொள்கையா? இரண்டு தான் கொள்கை. இந்த கொள்கையில அப்பன் மகனை, மகன் அப்பனை ஒழித்துக் கொண்டு ஆட்சி அதிகாரம். யார் பெட்டி கொடுப்பார்? அந்த பெட்டியை வாங்குவது. இதற்கு நடுவில் சின்னம்மா சுசீலா, சுசீலாவை சேர்க்கவே கூடாது, சௌமியாவை பார்க்கவே கூடாது. சௌமியா அமெரிக்கா பயணம். இப்படி பாமக அரசியல் சந்தி சிரிக்கிறது, தினம் தினம் சந்தி சிரிக்கிறது. தமிழன் என்பவனே உலகத்தில் அடிமை இனம். தமிழர் என்பவனே ஐநூறு ரூபா காக்கா பிரியாணிக்கு குவார்டருக்கு ஓட்டு போடுகிற இனம். ஒரு கோடி பேர் சாராயக்கடையிலே விழுந்து கிடக்கிற இனம். காவிரி காய்ந்து போய் கடைமடையிலிருந்து முதல் மடை வரை தண்ணியே இல்லாமல் கர்நாடகா அணை கட்டுவதற்கு காவிரியிலே சுரண்டி மணல் கொடுக்கிற இனம். ஈழ பிரச்சனையில திமுக அங்கு சிங்களனுக்கு ஆதரவாக இருந்த பொழுது திமுகவுக்கு ஓட்டு போட்ட இடம் தமிழினம். திமுக வெற்றி பெறுகிறது, காங்கிரஸ் வெற்றி பெறுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பது தேர்தலில் மீண்டும் மன்மோகன் சிங் ஆட்சி அமைக்கிறார். தமிழரை யார் கொல்லுகிறானோ, எவன் அடிக்கிறானோ, எவன் உதைக்கிறானோ, எவன் காரி துப்புகிறானோ அவனுக்கு தான் இந்த தமிழன் ஓட்டு போடுவான் என்று நிரூபித்த இனம் இந்த தமிழ் இனம். இப்பொழுது பாமக அரசியலிலே தமிழருடைய மானம் மரியாதை இந்தியாவை தாண்டி, கடல்களை தாண்டி உலகம் முழுக்க இழிவான இனம் தமிழினம் என்று பதிவு செய்யப்பட்ட இனம்தான் இந்த ராமதாசும் அன்புமணியும் மோதிக்கொண்டு சந்தி சிரித்து தமிழன் நார் நாராய் கிழிக்கப்படுகிறான். இது இதுக்கு விடிவே இல்லை. திமுகவில் அழகிரியா அதிகாரத்திற்கு, ஸ்டாலினா அதிகாரத்திற்கு. இந்த சண்டை ஓய்ந்து முடிவுக்கு வந்து இந்த மக்கள் மொத்தமாக விற்கப்பட்டு விட்டார்கள் திமுக குழுமத்திற்கு. திமுக கார்பரேட் கம்பெனிக்கு விலைபேசி விற்கப்பட்டு ஓட்டு போடுகிற இயந்திரமாக மாறி போனான். அடுத்து நீங்க பாமக சண்டை சச்சரவு.
பாமகவுடைய அத்தனை அதிகார மையங்களும் அன்புமணியிடம் வந்து சேர்ந்து விட்டது. அன்புமணி தன்னை முழு மூச்சாக, தன்னை ஒரு பிரபலமான தலைவனாக, அதிகாரம் குவிந்து கிடக்கிற தலைவனாக தன்னை பிரகடனப்படுத்தி கொண்டார். இந்த மக்கள் எப்படியாவது ஓட்டு போட்டுருவான், நாம நாடாளுமன்ற உறுப்பினராகி விடலாம், மனைவி நாடாளுமன்ற உறுப்பினராகி விடலாம், எப்படியும் சில ச சட்டமன்ற சீட்டுகள் கிடைக்கும். அதை பாமக நல்ல காலத்திலேயே நீங்கள் லட்ச கோடிகளுக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆசனத்தை விற்கக்கூடிய கட்சி. இப்பொழுது கேட்கவே வேண்டியதில்லை. மந்திரியாக வருகிறவர்கள் நீங்கள் தலித் எழில்மலை போன்றவர்களெல்லாம், பொன்னுச்சாமியை போன்றவர்களெல்லாம் பல கோடியை வசூல் பண்ணி கொடுக்கக்கூடியவர்கள் தான் இந்த அன்புமணிக்கு. அன்புமணியிடம் கடந்த காலத்தில் ஒரு பல கோடிகளுக்கான ஒரு தரகு வேலையோடு போகிறார். பின்னாளில் அமைச்சராக இருந்த பொன்னுச்சாமி மணிசங்கர் ஐயரனுடைய உதவியாளர், பாமக பொதுச் செயலாளர், சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற வேட்பாளராக இருந்து வெற்றி பெற்றவர், அமைச்சர். காரணம், எப்படியாவது கொள்ளையடித்து தன்னிடம் தருவார் என்ற நம்பிக்கையோடு தலித் எழில்மலையை நியமித்தார். எழில்மலை கொடுக்கவில்லை. அந்த இடத்தில பொன்னுச்சாமியை நியமித்து விட்டார்கள். பதவி என்பது பணத்தை சுகாதாரத்துறை அமைச்சரவையிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான மருத்துவ கல்லூரிகளிலே கல்லூரிக்கு பத்து கோடி என்று முன்னூற்றி பதினைந்து கல்லூரிகளிலே மூணாயிரத்தி ஐநூறு கோடிகளை வசூல் செய்கிற பதவி. இந்த பதவிக்கு இத்தனை சண்டை. இனி பாஜக இவர்களை அமைச்சரவையிலும் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள். இவர்களை நாடாளுமன்ற உறுப்பினராக கூட நீங்க தமிழ்நாட்டை தவிர எங்கும் இவர்கள் வெற்றி பெற முடியாது. ஆனால் தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் வருகிற பொழுது, கூட்டணி மாறுகிற பொழுது கோடிகளிலே பொட்டிகள் கைமாறும். அப்படி பொட்டிகள் கை மாறுகிற பொழுது இவர்களுக்கு அதிகாரம் கைமாறும். பணம் கோடி கோடியாக கொட்டுகிற கார்பரேட் தொழிலாக அரசியலை மாற்றினார்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, கூட்டணி முன்னூறு கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடி, ஐம்பது கோடி, நூறு கோடி. சின்ன கட்சிகளுக்கு தேர்தல் கள்ளப்பணம் ஒரு சீட்டு ஐந்து கோடி ரூபாய்.
அந்த கூட்டணி கட்சிக்கு ஆறு சீட்டு கொடுத்தா ஆறு அஞ்சு முப்பது கோடி ரூபாய். கம்யூனிஸ்டுகளுக்கும் சரி, காங்கிரசுக்கும் தெரியும் சரி, அத்தனை கட்சிகளுக்கும் மணல் மாஃபியாக்களிடமிருந்து, கிராவல் மாஃபியாக்களிடமிருந்து, மது மாஃபியாக்களிடமிருந்து கொட்டுகிற பணத்தை பிரித்துக் கொள்வதுதான் தேர்தல். இதற்கு தான் சண்டை, அப்பா மகன் சண்டை. இதெல்லாம் தெளிவடைந்து இந்த தமிழர்கள் என்றைக்கு தங்களை விடுவித்துக் கொள்ளுகிறார்களோ அன்றுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு, கடைக்கோடி மக்களுக்கு அரசியல் அதிகாரம் போய் சேரும். அந்த நாள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களும் முழுமையாக கல்வியின் மூலம் ஒரு அரசியலை தெரிந்து கொண்டு, கேரளாவில் இருப்பதைப் போல ஒரு முற்போக்கு கம்யூனிச அரசியலை, பகுத்தறிவு அரசியலை, விஞ்ஞான அரசியலை இந்த இளைஞனெல்லாம் என்றைக்கு தெரிந்து கொள்ளுகிறானோ, என்றைக்கு தலைமை தாங்க வருகிறானோ அன்றுதான் இந்த இனத்தை மீட்டெடுக்க முடியும். காவிரி போனால் என்ன, கச்சத்தீவு போனால் என்ன, இலங்கையில ஐந்து லட்சம் அப்பாவி மக்களும் ஐம்பதாயிரம் இளைஞர்களும் கொல்லப்பட்டு ரத்த ஆறு ஓடினால் என்ன? ராஜபக்சேவிடம் பரிசு வாங்குவதை வெக்கப்படாமல் இந்த அரசியல் தலைவர்கள் செய்கிற பொழுது அதை எதிர்த்து கேட்கக்கூடிய தெம்பும் திராணியும் பகுத்தறிவும் இல்லாமல் இந்த தமிழன் ஒடுக்கப்பட்டான். அதனுடைய விளைவுதான் பாமகவினுடைய சந்தி சிரிக்கிற அரசியல். இந்த சந்தி சிரிக்கிற அரசியல்ல வேறு யார் அடித்துக் கொண்டாலும் பரவாயில்லை, அப்பட மகனுமே அடித்துக் கொள்ளுகிறார்கள், போராடி கொள்ளுகிறார்கள் என்ற நிலையை பார்க்கிற பொழுது வேடிக்கையாக வினோதமாக இது பார்க்கப்படுகிறது. மாற்றுக் கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி தான் முரண்படுவான், சண்டை போடுவான், அடித்துக் கொள்ளுவான், இரண்டு பிரிவாக. அப்பா கட்சி ஒரு மகன் கட்சி, ஒரே ஊர்ல ரெண்டு பிரிவு. அப்பா ஆதரவாளர், மகன் ஆதரவாளர், இரண்டு பேரும் மோதிக்கொள்ளுகிற நிலை வருகிறது. இரண்டு பேர் ரத்தம் சிந்துகிற நிலை வருகிறது. இதற்கு யார் காரணம்? அப்பா காரணமா, மகன் காரணமா, பேராசை காரணமா, அடித்த பணத்தை பங்கு பிரித்துக் கொள்வது காரணமா, அல்லது இரண்டாவது சுசீலா காரணமா? யார் காரணம்? தமிழர்கள் தான் காரணம். தமிழர்கள் சரியாக இருந்தால், அப்பாவி தமிழர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் இவர்களை கூறு போட்டு விற்க கிளம்பி விட்டார்கள் இந்த போலி அரசியல்வாதி. கம்யூனிஸ்ட் காணாமல் போய்விட்டது.
சித்தாந்தங்கள் காணாமல் போய்விட்டது. இங்கு திராவிட இயக்கங்கள் என்ற பெயரிலே அடிக்கக்கூடிய கொள்ளைகளுக்கு தயாரான கூட்டம் மட்டும் தயாராக இருக்கிறது. ஆக இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை மாறுகிற நிலை வருகிற பொழுதுதான் தமிழர்கள் தங்களை மீட்டெடுத்துக் கொள்வதற்கான ஒரு பெரிய மாறுதலுக்கான வழியாக மாறும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.